சகோதரர்களே, இறுதியாக மரணத்தை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான இறுதியான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழ்ந்த பெரும் பெரும் மனிதர்கள், பெரும் பெரும் இடத்திலே வாழ்ந்தவர்கள் எல்லோரும் மரணித்திருக்கிறார்கள். அநியாயம் செய்து வாழ்ந்தவர்கள் மரணித்தார்கள், நேர்மையாக வாழ்ந்தவர்களும் மரணித்தார்கள், பணக்காரர்கள் மரணித்தார்கள், ஏழைகள் மரணித்தார்கள். எல்லோருக்கும் இறுதி நேர கஷ்டம் சமமாக மாறியது. எல்லோருக்கும் என்னது, மரணம் என்று வருகிற நேரத்தில் சமமாக மாறியது. ஒரு மன்னருடைய வரலாற்றில் இது ஒரு செய்தி, வெறும் செய்தி, சம்பவம் அல்ல, இது பொய்யாக கூட இருக்கலாம், ஆனால் அதில் ஒரு படிப்பினை இருக்கிறது. வரலாற்று ரசூலுல்லாஹ்வோட செய்தியோ அல்ல, ஒரு செய்தி. அதாவது பைத்தியகார் புத்தியிலே வந்து ஒரு கோளாறு இருக்கிற என்று சொல்லி ஒரு மனிதன் அழைக்கப்பட்ட ஒருவர் இருந்தார். மன்னர் வந்து அவரை கூட விரும்புவார். ஏன் அவர் கூட அப்பாசி ஆட்சி காலத்துல ஒரு மன்னர் ஏன் விரும்புறார் என்று சொன்னா, அவன் பேசினா கொஞ்சம் என்னது தத்துவமா என்ன செய்வான், புரிஞ்சு கொள்ற அமைப்புல, சில புதுனமாக விளக்கம் சொல்ற அமைப்புல ஏதாவது பேசிடுவான். இவர் ஜனாசாக்கள் அடக்கப்பட்ட ஒரு பாலடைந்த இடத்தால் என்ன செய்யறாரு, போறார் மன்னர். அந்த நேரத்தில் இவரை காண்றார். இவரை கண்ட உடனே அவன் மரத்துல ஏறிட்டான். மரத்துல ஏறினோடனே ஏன் இங்க இருந்துட்டீங்கிறாய் அப்படின்னு கேட்கிறான். அவன்கிட்ட ஏதாவது எடுக்கணும் எடுத்துக்கான்னு கேட்கிறார். இல்ல, நான் ஒவ்வொரு கபர்லையும் போய் எலும்பெல்லாம் பிரிச்சு பார்த்துட்டு இருந்தேன், ஏன் இப்படி பார்த்துட்டு இருந்தேன்னு கேட்கிறாரு. பணக்காரண்ட எலும்புக்கும் ஏழைட எலும்புக்கும் ஆட்சியாளண்ட எலும்புக்கும் ஆளப்படுற எலும்புக்கும் வித்தியாசம் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன், எல்லாம் சமனாகவே இருக்குது அப்படின்னு சொன்னான். எல்லாம் சமனாக இருக்குது அப்படின்னு சொன்னான். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு செய்தி தான் அது. ஆனா அந்த செய்தி எங்களுக்கு என்ன உறுத்து சொல்லுங்க மனதுல, எல்லோரும் மரணத்துல சமம். எவ்வளவு பெரிய அந்தஸ்துல உள்ளவனும் இறுதி நிலை எல்லாருடைய எலும்புகளும் மண்ணும் ஒரே நிலைதான். அன்புள்ள சகோதரர்களே, எப்படி இருந்தால் யார் படிப்பினை பெறுவாங்க தெரியுமா? மௌத்துல எவருடைய மரணம் படிப்பினையாக இருக்கும் தெரியுமா? யாரு உண்மையாக இந்த உலகம் மரணத்தோடு முடிந்து விட போகிறது எனக்கென்று வாழ்ந்தவன் தான் மரண நேரத்தில் நிம்மதி அடைவான். அவன் தான் அந்த இடத்தை அடைகிற நேரத்தில் என்ன நினைப்பான், நான் எதுக்குன்னு நினைச்சு வாழ்ந்தேனோ, எந்த நிலைமை எனக்கு வருமனு நினைச்சு வாழ்ந்தனோ அதை நான் இப்ப அனுபவிக்கிறேன். என் வாழ்க்கையில நான் தவறுகள் விடவில்லை. பாவம் ஒரு சைடு, அந்த நோக்கத்துல என்ன செய்யல, நான் தவறுகள் விடவில்லை. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பரிலே வைத்துக் கொண்டு சொன்ன ஒரு அழகான ஒரு வார்த்தை, மௌத்து செய்தி வர வர உமர்லாங்க சொல்றாங்க, குல்லு யௌமின் யகூலூன மாத்த ஃபுலான் வ மாத்த ஃபுலான். எந்த நாளும் எல்லாரும் சொல்றாங்க இவர் மரணிச்சிட்டாரு, அவர் மரணிச்சிட்டாரு, இவர் மரணிச்சிட்டாருன்றாரு. சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை உள்ளம் ததும்ப அவரோட செய்தியை சொல்றாங்க, வசயத்தி யௌமுன் வசயகூலூன மாத்த உமர். ஒரு நாள் வரும், அந்த நாளில் உமர் மௌத்தாகிட்டான் என்று சொல்லுவாங்க மக்கள். அந்த நாளில் உமர் மரணித்து விட்டார்கள் என்று மக்கள் சொல்லுவார்கள். உமர் ரலியல்லாஹு அதை ஒரு சம்பவமா சொல்றாங்க. அவருக்கு அதை நினைக்கின்ற பொழுது என்னது, ஒரு பெரிய ஒரு வேதனையாக, ஒரு பெரிய ஒரு செய்தியை அவர் நினைக்கிறாரு. எந்த நேரம் என்ன செய்தி நியூஸ் வருகிறது, எந்த நாளும் ஒரு செய்தி வருகிறது, என்ன மௌத்தாகிட்டாரு, மௌத்தாகிட்டார். அதான் ஒரு அறிஞர் ஒரு ஸ்பீச்சில், ஒரு உரையில சொல்லுகிறார், நம்ம வந்து வளமையா என்ன செய்றோம், எப்போ பார்த்தாலும் நம்ம போனை ஒன் பண்ணா என்ன செய்தி வருது, இவர் மரணிச்சிட்டாரு, இவர் மரணிச்சிட்டாரு, இவர் மரணிச்சிட்டாரு. இதே மாதிரி உங்களை பத்தியும் ஒரு எஸ்எம்எஸ் என்ன செய்தி போக போகிறது. நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க எல்லாருடைய செய்தியையும், அதே மாதிரி உங்களை பற்றி ஒரு செய்தி என்ன செய்ய போகுது, போக போகிறது என்பதையும் நீங்க என்ன செய்யணும், ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் மற்றவர்களுக்கு என்பது போன்ற சிந்தனையோடு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த நேரத்தில் இமாம், அதாவது அம்ர் இப்னுல் ஆஸ், நபித்தோழர் அம்ர் இப்னுல் ஆஸ் அவருடைய மரண வேளை. அந்த மரண வேளையில நான் ஒரு சில விஷயங்களை இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். மரணம், நல்லவர்களுடைய மரணத்தில் நம்மளுக்கு படிப்பினை உண்டு. அவங்க அதுக்காக வேண்டி தான் வாழ்ந்தாங்க. அந்த மரணத்தை எதிர்பார்த்து அந்த மரணத்தை இலக்காக வைத்து வாழ்ந்தார்கள். மரண நேரம் அவங்களுக்கு என்ன செஞ்சது, நிம்மதியாக இருந்தது. அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள் ஈஜிப்டுடைய எகிப்திய ஆட்சியாளர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்த நபித்தோழர்களில் ஒருவர், மிக சிறந்த நபித்தோழர் ஒருவர். மரண நேரத்தில் அழுகிறார் அவர். அழுகிற நேரத்தில் அவருடைய மகன் அப்துல்லா கேட்கிறாரு, ஏன் அழுகிறீங்க? நீங்க தான் ரசூலுல்லாஹோட தோழராக இருந்தீங்க, நெருக்கமானவராக இருந்தீங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமா சொன்னவர் நீங்க, ஏன் நீங்க அழுகிறீங்கன்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, மகனே, இன்ன அஃதல மா நுஇத்துஹு ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், மா நஉத்துஹு ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். நாங்க எங்களோட வாழ்க்கையிலேயே நம்ம செய்த மிகப்பெரிய அமலாக நினைத்துக் கொண்டிருப்பது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதல்ல நான் அழுவதற்கான காரணம். நான் என் வாழ்க்கையில் இன்னி குன்து அலா ஹயாத்தி அலா அத்பாகின் தலாசா, என் வாழ்க்கையில் மூன்று கட்டங்களில் நான் இருந்திருக்கிறேன். அந்த கட்டங்களை நான் இப்பொழுது எண்ணி பார்க்கிறேன் என்று சொல்றார். அந்த கட்டங்களை நான் இப்பொழுது எண்ணி பார்க்கிறேன். ஒரு கட்டம், இந்த உலகத்திலே மிக வெறுப்பான ஒரு மனிதராக, மிக மோசமான ஒரு மனிதராக எனக்கு இருந்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவரை கொல்வது போல ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கவில்லை, அவரை வெட்டி விடுவது போல ஒரு மகிழ்ச்சி எனக்கு இருக்கவில்லை. நான் நினைத்து பார்க்கிறேன், நான் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால், அந்த நாளில் நான் மரணித்திருந்தால், லகுன்து மின் அஹ்லின் நார், நான் நரகவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன். அல்லாஹு தாலா என்னை அந்த நிலையை விட்டு காப்பாற்றினான். நான் அந்த நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களை நினைத்து பாருங்கள், எமது வாழ்க்கையில் நான் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால் என்று சொல்லக்கூடிய எத்தனை கட்டங்கள் நாங்கள் கடந்திருப்போம், எத்தனை நேரங்களை நாங்கள் கடந்திருப்போம். நாம் அந்த நேரத்தில் மரணித்திருந்தால் என்று சொல்றார். அதுக்கு பின்னால் நான் இஸ்லாத்துக்கு ஏற்றேன். இஸ்லாத்தை ஏற்ற பின்னால் இந்த உலகத்திலே எனக்கு மிக விருப்பமான மனிதராக நபி அவர்களை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை. எனது அவருக்கு நான் வழங்கிய கண்ணியத்திலும் மஹப்பத்திலும் காரணமாக நான் அவரை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், இப்படி இப்படி பார்க்க மாட்டேன், நேர பார்க்க மாட்டேன். காரணம் கண்ணியத்தின் காரணம், அவர் வச்சிருந்த மரியாதையின் காரணமாக நான் நேர பார்ப்பது எனக்கு தயக்கமாக இருந்தது. மிகவும் விருப்பமான ஒரு மனிதராக அவர் இருந்தார். அவரோடு சேர்ந்து எத்தனையோ தியாகங்களை செய்தோம். நான் நினைத்து பார்க்கிறேன், அந்த நேரத்தில் நான் மரணித்திருந்தால் லகுன்து மின் அஹ்லில் ஜன்னah, நான் சொர்க்கவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன், நான் சொர்க்கவாதிகளில் ஒருவனாக இருந்திருப்பேன். ஆனால் இரண்டு கட்டத்தையும் நான் கடந்து வந்துட்டேன். ரெண்டும் வரல, அதுவும் வரல, இதுவும் வரல. நபிகளாருடைய மரணத்துக்கு பின்னால் உலகம் எங்களுக்கு திறக்கப்பட்டு விட்டது. ஆட்சியெல்லாம் நம்ம அடைஞ்சிட்டோம், அனுபவிச்சிட்டோம், உலகத்துல நிறைய வாழ்ந்துட்டோம். நான் பயப்படுவதெல்லாம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதற்கு இதை சமமாக்கி விட்டானோ, தியாகத்திற்கு இந்த நிலைகளை எனக்கு சமமாக்கி விட்டானோ என்று நான் பயப்படுகிறேன். நான் சொர்க்கவாதியா நரகவாதியா என்ற சந்தேகத்தில் நான் இப்ப மரணிக்கிறேன் பாரு, எனக்கு தெரியாது பாரு. இந்த நிமிடத்தை நினைத்து நான் அழுகிறேன், இந்த நிமிடத்தை நினைத்து நான் கலங்குகிறேன் என்று சொல்லி கண்ணீர் வடித்தார்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, நினைத்து பாருங்கள், அவர் என்ன நினைக்கிறார் என்று சொன்னா, நான் அப்போ மரணிச்சிருந்தா, நான் இந்த நேரத்துல மரணிச்சிருந்தா, நம்ம எவ்வளவு நினைக்கலாம், நான் உம்ரா செய்யக்குள்ள மரணிச்சிருந்தா, நான் உருக்கமாக அழுது சுஜூது செய்த நிமிடத்தில் நான் மரணித்திருந்தால், நான் தியாகம் செய்த ஒரு நோம்பாளியாக மரணிச்சிருந்தா, நான் இந்த நிலையில மரணிக்கிறேனே என்று அவர் ஒரு நல்ல நிலையை சொல்றாரு. அல்லாஹ் எமக்கு ஒரு கெட்ட நிலையை ஏற்படுத்தி விடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கெட்ட நிலையை ஏற்படுத்தி விடக்கூடாது. காரணம், இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்தீம், அமல்கள் எல்லாம் முடிவை வைத்துத்தான், அமல்கள் எல்லாம் அதனுடைய பெருமதியையும் அளவை வைத்தல்ல, முடிவை வைத்துத்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணப்படுக்கையிலே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சுப்ஹானல்லாஹ், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவரிடத்தில் உள்ள அளப்பெரிய ஒரு மஹப்பத்தை வைத்திருந்த வித்தியாசமான மனிதர்களில் ஒருவர். மரணிக்கிற நேரத்தில், குடும்பமே அழுது கொண்டிருக்கிற நேரத்தில் பிலால் ரலியல்லாஹுடைய முகத்தில் கலக்கமும் இல்லை, சிரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய சிரிப்புக்கான காரணம் கேட்ட நேரத்தில் அவர் சொன்னார், கதன் நல்கல் அஹிப்பத முஹம்மதன் வஸஹ்பஹு, நான் நாளை நேசர்களை சந்திக்கப் போகிறேன், முஹம்மதையும் அவனது தோழர்களையும் சந்திக்கப் போகிறேன், முஹம்மதையும் அவரது தோழர்களை நான் சந்திக்க போகிறேன், அதை விட எனக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டா என்ற கருத்துல என்ன செய்றாரு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தோஷமாக பேசினார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்ற அன்புள்ள சகோதரர்களே, சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மரண படுக்கையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு பக்கத்தில் இருந்த மாணவர்கள், ஹதீஸ் துறை அறிஞர்கள், மார்க்க விற்பனர்கள்லாம் சூளைக்கிறாங்க. அவர் ஒரு பெரிய ஒரு மார்க்க விற்பனர், அவர்கிட்ட கேட்கிறாங்க, என்ன இப்போ உங்களுக்கு என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க மற்றவங்களுக்கு என்றாங்க. அவர் Qur'an வசனம் என்று சொன்னார், லிமித்லி ஹாதா ஃபல்யஅமலில் ஆமிலூன், இது போன்ற ஒரு நேரத்திற்காக அவர்கள் அமல் செய்யட்டும் என்று சொன்னார். இது போன்ற ஒரு நிமிடத்திற்காக அவர்கள் அமல் செய்யட்டும், அதைத்தான் நான் இப்ப என்ன செய்யலாம் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னார் என்பதை பார்க்கிறோம். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் நம் கொடுங்கோல் ஆட்சியாளர்களில் ஒருவராக நாம் சொல்லுவோம். அவருக்கு நிறைய சிறந்த பக்கம் இருந்தது. அவர் மரணிக்கிற நேரம் அவரை சூழ இருந்த மக்கள் எல்லாம் அவருடைய அநியாயங்கள், அவரது கொடுமைகள், அவர் இதெல்லாம் பார்த்து என்ன வெந்திருப்பாங்க, அல்லாஹ் தாலா இவருக்கு என்ன செய்யக்கூடாது, மன்னிப்பு வழங்கக்கூடாது, தண்டனை இவருக்கு கிடைக்கணும் அப்படிதான் நினைச்சிருக்கணும். அந்த ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் மரணப்படுக்கையில் இருக்கிற நேரத்தில் ஒரு வார்த்தை சொன்னார், சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், இவர்கள் எல்லோரும் இன்னஹும் யஸஅமூன அன்னக லா தக்ஃபிர்லி, நீ என்னை மன்னிக்க மாட்டாய் என்று இவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நீ என்னை மன்னிக்க மாட்டாய் என நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம இக்ஃபிர்லி, யா அல்லாஹ் எனது பாவத்தை மன்னித்தருள்வாயாக என்று துஆ கேட்டார். எப்படி? அல்லாஹும்ம இக்ஃபிர்லி, இவர்கள் எல்லோரும் நீ என்னை மன்னிக்க மாட்டாய் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திகளை எல்லாம் நினைச்சு பாருங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், அதாவது குராசானிலே ஏற்பட்ட அவரது பிரச்சனைக்கு பின்னால் திருமணம் முடிக்காமல் 40 சச்சம் 50 சச்சம் வயது, அவருடைய இளம் வயது, போராட்டம், ஹதீஸ்களை எல்லாம் திரட்டி அங்க போய் இங்க போய் பெரும் கஷ்டங்களுக்கு மத்தியில் அவர் என்ன செய்றாரு? கடைசியில ஹர்த்தனிக் என்ற ஊருக்கு வராரு. அந்த வீட்டிலே இருந்த நபர் இந்த செய்தியை சொல்லுகிறார். இரவு நேரம் இமாம் புகாரி அவர்களுடைய துஆவை நான் கேட்டேன். இமாம் புகாரி அவர்களுடைய துஆவை நான் கேட்டேன். எப்படி துஆ கேட்டாருன்னு சொன்னா, யா அல்லாஹ், இந்த பூமி எனக்கு நெருக்கடியாகிவிட்டது, இந்த பூமி எனக்கு நெருக்கடியாகிவிட்டது, எனக்கு ஒரு பொருத்தமற்ற மாதிரியான ஒரு நிலைமை என்ன செஞ்சுட்டு, எனக்கு ஏன்னா அவருக்கு எதிரான எதிர்ப்புகள் நிறைய வந்துட்டு ஆகிவிட்டது. இஸ்லாமிய சமுதாயத்துக்கு சேவை செய்தவர், பூமி எனக்கு நெருக்கடியாகிவிட்டது. யா அல்லாஹ் ஃபக்பித்னி இலைக், என்னை உன் பக்கம் அழைத்துக் கொள் அப்படின்னு என்ன செய்தாரு? ஒரு துஆ கேட்டார். காலையில் அந்த ஊரை விட்டு போவதற்காக அவர் என்ன செய்றாரு? வாகனத்தை எடுக்கிறாரு, ஏற முயற்சி செஞ்சார், கீழே விழுந்து மரணித்தார். கீழே விழுந்து என்ன செய்தாரு? இமாம் புகாரி அவர்கள் மரணித்தார்கள். மரணத்துக்கு பின்னால இந்த செய்தி அவர் என்ன செய்றாரு? சொல்றார். இமாம் புகாரி இரவு நேரத்துடைய துஆவை நான் என்ன செய்தேன், கேட்டேன் என்று சொல்லி என்ன செய்றார்? சொல்றாரு. அன்புள்ள சகோதரர்களே, உதமா ஃபி ஃபிராஷில் மௌத், உதமா, உலமா அல்ல, உதமா மகத்தானவர்கள் மரணப்படுக்கையில் என்ற ஒரு நூல். இந்த இஸ்லாமிய சமுதாயத்திலே வாழ்ந்த மிக முக்கியமான தலைவர்கள், மிக முக்கியமான இடத்திலே வாழ்ந்தவர்களுடைய மரண நேரங்களை எல்லாம் படிக்கிற நேரத்தில் மரணம் இவ்வளவு பெரிய சேவையாளர்களையும் தியாகிகளை எல்லாம் என்ன செய்திருக்கிறது? கொண்டு போயிருக்கிறது. யாரையும் இதுல என்ன செய்யவில்லை, விதிவிலக்குக்கு என்ன செய்யவில்லை, வைக்கவில்லை. இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு தூணென நம்பப்பட்டவர்கள் எல்லாம் மரணம் என்ன செய்திருக்கிறது? கொண்டு போயிருக்கிறால் அல்லாஹ்வுக்கு நாமெல்லாம் எம்மாத்திரம், நாமெல்லாம் ஒரு செய்தியே கிடையாது. அல்லாஹ் தாலாவுக்கு நாமெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, எம் வாழ்க்கை சீர்திருந்த வேண்டும் என்றால் மரணத்தை போன்று ஒரு உபதேசம் கிடையாது. மரணத்தை போன்று ஒரு உபதேசம் கிடையாது. மரணம் என்பது எமக்கு அடிக்கடி ஞாபகம் வரும் என்று சொன்னால் இன்னொரு சகோதரனுக்கு எதிராக நாங்கள் பெருமை அடிக்க மாட்டோம். மரணத்தை நினைத்து நீங்க சில அமல்கள் செய்கின்ற பொழுது எந்த லிமிட்டும் இல்லாமல் நீங்கள் செய்வீர்களா என்றால், அது எந்த தான தர்மங்களாக இருந்தாலும், உங்களை இழக்க வைக்கின்ற அளவுக்கு அது உங்களை கொண்டு போகமாக இருந்தாலும், அது இறைவனிடத்தில் குத்தம் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களது வாழ்நாளில் மரணம் என்கின்ற உங்களது சிந்தனை உங்களை உங்கள் வாழ்க்கை விட்டு வெளியேற செய்கிறது என்று வையுங்கள். உங்களை ஒரு தியாகத்துடைய உச்சகட்டத்துக்கு கொண்டு போயிட்டு வையுங்கள். இறைவனிடத்துல எந்த குற்றமும் கிடையாது, நீங்கள் உங்களது கடமைகளை செய்துகின்ற வரைக்கும்.
குடும்பத்தார்கள் உங்களது கடமையோடு உள்ளவர்களுக்கு கடமை செய்கின்ற வரைக்கும் உங்களுக்கு எந்த குற்றமும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, இதனால் தான் நபியோடு வாழ்ந்தவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த தோழர்கள் எல்லோரும், அவர்கள் யாரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மரணத்தை கண்டதனால, அவங்களோட மரணத்துல வாழ்ந்ததுனால அவங்களோட யாருடைய வாழ்க்கையும் இன்பமாக திருப்திகரமாக அனுபவிச்சு கொண்டு அவங்க இருக்கல. பெரிய இடத்துல அடைஞ்சாங்க, திருப்தி வராது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மூக்கிலே கயிறை விட்டு தும்மல் விட்டு கொண்டு, பெரும் அந்த ஒரு ராஜாட நிலைமையில இருக்குமே அந்த மாதிரி தும்மலை விட்டு கொண்டிருக்கிற நேரம் சொல்றாரு, சுபஹானல்லாஹ், அபூ ஹுரைரா ஆட்சியாளராக இருந்து கொண்டிருக்கிறார், அபூ ஹுரைரா எப்படி இருந்தார் தெரியுமா என்று சொல்லி அதை ஞாபகப்படுத்துகிறார். சுபஹானல்லாஹ். ஹப்பாப் பின் அரத் அவர்களை நோய் விசாரிக்க செல்கிறார்கள், கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். Abdul Rahman ibn Auf, Musab ibn Umair மரணித்து விட்டார், இந்த நபித்தோழர் போய்விட்டார், அந்த நபித்தோழர் போய்விட்டார். இவர்கள் எல்லோரும் தியாகம் செய்தார்கள், இழந்தார்கள், சொத்துக்களை இழந்தார்கள், கஷ்டப்பட்டார்கள். இஸ்லாம் வெற்றி பெறுவதற்கு முன்னாலே அவர்கள் போய்விட்டார்கள். அவர்களுடைய அமல்களை இந்த உலக நன்மைகள் எதுவும் அளிக்கவில்லை. ஆனா நாங்கள் தியாகம் செய்து உலகத்தை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டோம். நான் பயப்படுவதெல்லாம் அதாவது எமது நன்மைகள் அனைத்தும் இந்த உலக நன்மைகளுக்காக அளிக்கப்பட்டு விட்டனவோ என்றுதான் நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னது போன்று உஸ்குரு திக்ர ஹாதிமில் லத்தாத், இன்பங்கள் எல்லாம் துடைத்தெறியக்கூடிய மரணத்தை ஞாபகப்படுத்துங்கள் என்று சொன்னது போன்று மரண விஷயங்களை மனதிலே கொஞ்சம் எடுத்து அல்லாஹு தாலா சொல்வது போன்று குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத் வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ் வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும். நீங்கள் உங்களது கூலியை கொடுக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில் தான். உங்கள் கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் மறுமை நாளில் தான். யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சுவர்க்கத்திற்குள் நுழைக்கப்படுகிறார்களோ அவர் வெற்றி பெற்று விட்டார்கள். இந்த உலக வாழ்க்கை வெறும் ஏமாற்றமே அன்றி வேறு எதுவும் கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் எம் அனைவரையும் இந்த உபதேசம் மூலம் எனக்கும் உங்களுக்கும் பிரயோஜனம் பெற்றவர்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.